அகிலத்தின் அன்பான நேயர்களுக்கு இனிய வணக்கம். பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். முதலில் தலைப்புச் செய்திகள். அதிபர் தேர்தல் மொட்டு ரணில் தீர்க்கமான பேச்சு ஆரம்பம். தேர்தல்கள் ஆணைக்குழுவின் அறிவிப்புக்காக காத்திருக்கும் தபால் திணைக்களம். அமைச்சர் ஜீவன் தொண்டமானை கைது செய்ய நீதிமன்ற உத்தரவு. வெளிநாடு சென்று நாடு திரும்பியவர்களுக்கு ரணில் வெளியிட்ட அறிக்கை. பத்து லட்சத்தை கடந்தது சுற்றுலா பயணிகளின் வருகை. வெளிநாட்டிலிருந்து வந்த சகோதரனுக்கு திருமணம், ஹோட்டலில் உயிரிழந்த தங்கை. வர்த்தமானி அறிவிப்புக்கு எதிராக அமைச்சர் தாக்கல் செய்த மனு. ஆகஸ்ட் மாதம் இலங்கைக்கு வரும் எலான் மஸ்க். கிளப் வசந்த கொலை, ஏழு சந்தேக நபர்களும் நீதிமன்றில் முன்னிலை. ஐஸ் போதைப் பொருளுடன் கைதானவருக்கு எய்ட்ஸ். இனி தொடர்பென விரிவான செய்திகள். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவது தொடர்பில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையில் புதிய சுற்று பேச்சுவார்த்தை ஆரம்பமாகியுள்ளது. அந்த கலந்துரையாடலின் முடிவுகளின்படி அடுத்த இரண்டு வாரங்களுக்குள் அடுத்த ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பாளர் நிச்சயமாக அறிவிக்கப்படுவார். இந்த கலந்துரையாடலில் பொருளாதாரம் மற்றும் பொதுஜன பெரமுனவின் கொள்கை தொடர்பிலான பல விடயங்கள் தொடர்பில் இணக்கப்பாடு எட்டப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எவ்வாறாயினும் கடனை செலுத்தி நாட்டை கட்டியெழுப்பக்கூடிய ஒரு தலைவர் தொடர்பில் கட்சி கவனம் செலுத்துவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் திகதியை தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்தவுடன் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான தபால் திணைக்களத்தின் பணிகள் ஆரம்பிக்கப்படும் என பிரதி தபால் மா அதிபர் ராஜித ரணசிங்க தெரிவித்துள்ளார். அதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாக இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் பிரதி தபால் மா அதிபர் தெரிவித்துள்ளார். இதேவேளை தபால் மூல வாக்களிப்பு மற்றும் உத்தியோகபூர்வ தேர்தல் அறிவித்தல் விநியோகம் தொடர்பிலும் அவர் விளக்கம் அளித்துள்ளார். அத்துடன் அனைத்து வீடுகளுக்கும் உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்க எண்ணாயிரம் தொழிலாளர்கள் நியமிக்க திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தபால் வாக்குகள் தொடர்பான அனைத்து ஆவணங்களையும் பாதுகாப்பான முறையில் மாற்றுவதற்கு தபால் திணைக்களங்கள் கடமைப்பட்டுள்ளதாக பிரதி தபால் மா அதிபர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். நீர்வளங்கள் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி அமைச்சர் ஜீவன் தொண்டமானை கைது செய்யுமாறு நீதிமன்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நுவரெலியா பீட்ரூ தோட்ட தேயிலை தொழிற்சாலைக்குள் அத்துமீறி நுழைந்த சம்பவம் தொடர்பான வழக்கில் அமைச்சர் ஜீவன் உள்ளிட்ட தரப்பினர் முன்னிலையாகாததை அடுத்து நுவரெலியா மாவட்ட நீதிமன்ற நீதிபதியால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தொடர்புடைய தொழிற்சாலையினுள் அமைச்சர் உள்ளிட்ட தரப்பினர் அத்துமீறி நுழைந்ததாக களனிவழி பெருந்தோட்ட நிறுவனத்தினரால் நுவரெலியா காவல் நிலையத்தில் முறைப்பாடு அளிக்கப்பட்டிருந்தது. இதன்படி குறித்த முறைப்பாடு தொடர்பான வழக்கு விசாரணைக்கு அமைச்சர் ஜீவன் உள்ளிட்ட தரப்பினரை இன்றைய தினம் நுவரெலியா மாவட்ட நீதிமன்றில் விசாரணைக்காக அழைப்பு விடுத்திருந்த போது அமைச்சர் ஜீவன் உள்ளிட்ட குழுவினர் முன்னிலையாகவில்லை. இந்த நிலையில் வழக்கில் முன்னிலையாகாத அமைச்சர் ஜீவன் உள்ளிட்ட தரப்பினரை கைது செய்து எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
புலம்பெயர் தொழிலாளர்கள் தமது சேவையை முடித்துவிட்டு திரும்பிய பின்னர் கௌரவமாக வாழக்கூடிய சூழல் கட்டியெழுப்பப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். கடந்த பொருளாதார நெருக்கடிக்கு முகம் கொடுத்து நாட்டுக்கு அந்நிய செலாவணியை ஈட்டித் தந்த அவர்களின் பங்களிப்புக்கு நன்றி தெரிவித்த ஜனாதிபதி நாட்டின் பொருளாதாரத்தை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கு இது பெரும் பலமாக இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். குருநாகல் சத்தியவாதி விளையாட்டரங்கில் நேற்று நடைபெற்ற குடியேற்றம் நிகழ்ச்சி திட்டத்தின் ஆரம்ப நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதனை கூறியுள்ளார். இலங்கையின் பொருளாதாரத்திற்கு புலம்பெயர்ந்த தொழிலாளர்களின் பங்களிப்பை பாராட்டும் வகையில் நாடளாவிய ரீதியில் ஏற்பாடு செய்யப்பட்ட விகமணிக கரசர நிகழ்ச்சி திட்டம் வடமேற்கு மாகாணத்தில் ஆரம்பிக்கப்பட்டதோடு குருநாகல், புத்தளம், அனுராதபுரம், மாத்தளை மற்றும் கேகாலை மாவட்டங்களிலிருந்து சுமார் ஐயாயிரம் புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் கலந்து கொண்டனர். அத்துடன் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் நடாத்தும் நலன்புரி உதவி திட்டத்தின் கீழ் தொழில் முயற்சியாளர்களை உருவாக்குவதற்கு புலம்பெயர்ந்த தொழிலாளர்களால் முன்மொழியப்பட்ட சுயதொழிலை ஆரம்பிக்க தேவையான நிதி மூலதனமாக தலா ஐம்பதாயிரம் ரூபாவையும் ஜனாதிபதி வழங்கி வைத்தார். இந்த வருடம் ஜனவரி முதலாம் திகதி முதல் ஜூலை மாதம் பதினெட்டாம் திகதி வரை நாட்டுக்கு பத்து லட்சத்து பத்தொன்பதாயிரத்து அறுநூற்றி நாற்பத்தி இரண்டு சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை வெளியிட்டுள்ள தரவுகளில் இது குறிப்பிடப்பட்டுள்ளது. பிரித்தானியா, சீனா, ஜெர்மனி மற்றும் நெதர்லாந்து ஆகிய நாடுகளிலிருந்தும் குறிப்பிடத்தக்க எண்ணிக்கையிலான சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளதாக அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதன்படி ஜூலை மாதம் முதல் வாரத்தில் நாற்பத்தி மூவாயிரத்து எண்பத்தி மூன்று பேரும், இரண்டாம் வாரத்தில் நாற்பத்தி இரண்டாயிரத்து முன்னூற்றி நாற்பத்தி மூன்று பேரும், மூன்றாவது வாரத்தின் முதல் நான்கு நாட்களில் இருபத்தி மூவாயிரத்து அறுநூற்றி தொன்னூற்றி ஏழு பேரும் வருகை தந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது. இது நாட்டுக்கு வருகை தந்த மொத்த சுற்றுலா பயணிகளின் வருகையில் இருபத்தி ஐந்து சதவீதம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஹிக்கடுவ பிரதேசத்தில் திருமணம் செய்த நபரொருவரின் தேனிலவு நடந்த ஹோட்டலில் உள்ள நீச்சல் குளத்தில் நீந்திக் கொண்டிருந்த மாப்பிள்ளையின் தங்கை நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். அம்பலாங்கொடை துயலையில் வசித்து வந்த மனிசா செவ்வந்தி என்ற திருமணமாகாத யுவதியே உயிரிழந்துள்ளார். கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்னர் வெளிநாட்டிலிருந்து வந்த சகோதரனின் திருமண நிகழ்வு ஹிக்கடுவ பின்னதுவ பிரதேசத்தில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் நடைபெற்றது. தேனிலவை கழிப்பதற்காக கடந்த பதினெட்டாம் திகதி அகங்கல்லை ஹோட்டலுக்கு வந்துள்ளார். மறுநாள் காலை ஒன்பது மணியளவில் தாயும் தங்கையும் தங்கையின் காதலனுடன் புதுமண தம்பதிகளிடம் நலன் விசாரிப்பதற்காக ஹோட்டலுக்கு வந்துள்ளார். இதன்போது குறித்த யுவதி மற்றும் அவரது காதலன் நீச்சல் குளத்தில் குளிப்பதற்கு அனுமதி பெற்ற நிலையில் யுவதி நீரில் மூழ்கியமை குறிப்பிடத்தக்கது. மன்னார் விடத்தல் தீவு காப்புக்காடு வலயத்தின் ஒரு பகுதியை வனவிலங்கு வனப்பகுதியிலிருந்து விடுவித்து வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலை ரத்து செய்யுமாறு கோரி வன ஜீவராசிகள் அமைச்சர் பவித்ரா வன்னியாராய்ச்சி தாக்கல் செய்த அடிப்படை உரிமை மீறல் மனுவை விசாரிப்பதற்கு மேல் நீதிமன்றம் இன்று அனுமதி வழங்கியுள்ளது. சுற்றாடல் நீதி மையம் உள்ளிட்ட குழுவினால் முன்வைக்கப்பட்ட இந்த அடிப்படை உரிமை மனுவை பரிசீலித்த மேல் நீதிமன்ற நீதிபதிகள் பிரித்தி பத்மன் சூரசேன மற்றும் சிரான் குணரத்ன ஆகியோர் அடங்கிய அமர்வு இந்த உத்தரவை அமைத்துள்ளது.
இதற்கமைய மனு மீதான விசாரணையை எதிர்வரும் நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி மேற்கொள்வதற்கு நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது. காப்புக்காடு வலயமாக அறிவிக்கப்பட்டுள்ள விடத்தல் தீவின் காப்பு வலயத்திலிருந்து சுமார் இரண்டாயிரத்து ஐநூறு ஏக்கர் நிலத்தை இறால் பண்ணைக்காக விடுவிப்பதற்கு வனஜீவராசிகளுக்கு பொறுப்பான அமைச்சர் வர்த்தமானி அறிவிப்பை வெளியிட்டுள்ளதாக மனுதாரர் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வனவிலங்கு மற்றும் தாவரங்கள் கட்டளை சட்டத்தின் விதிகளுக்கு முரணானது எனவும் சுட்டிக்காட்டிய இந்த நடவடிக்கையினால் அந்த வனப்பகுதிக்குள் நுழையும் புலம்பெயர் பறவைகள் மற்றும் நீர்வாழ் உயிரினங்கள் பெரிதும் பாதிக்கப்படும் எனவும் மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதேவேளை அந்த பகுதியின் பல்லுயிர் பெருக்கம் கடுமையாக பாதிக்கப்படும் என்பதால் அது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தலை செல்லுபடியாகாத வகையில் உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என உச்சநீதிமன்றத்தில் மனுதாரரான பவித்ரா வன்னியாராச்சி கோரிக்கை விடுத்துள்ளார். உலக பெரும் பணக்காரரும் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனருமான எலான் மாஸ்க் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் இலங்கைக்கு வரவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் ஒரு அங்கமான ஸ்டார்லிங்க் இணைய சேவையை இலங்கையில் ஆரம்பிப்பதற்கான ஆயத்த பணிகள் இடம்பெற்று வருகின்றன. இதற்காக இருபத்தி எட்டு வருடங்கள் பழமையான தொலைத்தொடர்புகள் சட்டத்திலும் அண்மையில் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இந்த பணிகள் அனைத்தும் இந்த மாத இறுதிக்குள் நிறைவு செய்யப்பட்டு அடுத்த மாத ஆரம்பத்தில் ஸ்டார்லிங்க் நிறுவனத்தோடு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதேவேளை எலான் மாஸ்கின் இலங்கை விஜயம் தொடர்பாக அவரது தரப்பிலிருந்தோ அல்லது இலங்கையின் வெளிவிவகார அமைச்சிலிருந்தோ இதுவரையில் உத்தியோகபூர்வ அறிவிப்புகளவையும் வெளியாக்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. கிளப் வசந்த எனப்படும் வர்த்தகர் சுரேந்திர வசந்த பெரேராவின் கொலை சம்பவம் தொடர்பில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள ஏழு சந்தேக நபர்களும் இன்று கடுவலை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட குறித்த சந்தேக நபர்கள் கடந்த பத்தாம் தேதி நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் இன்று வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை கிளப் வசந்த கொலை சம்பவம் தொடர்பில் அத்துருகிரிய பிரதேசத்தில் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்ட இருபத்தி ஓரு வயதுடைய யுவதியை நாற்பத்தி எட்டு மணி நேரம் தடுப்பு காவலில் வைத்து விசாரிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அத்துருகிரிய பகுதியில் கடந்த எட்டாம் தேதி வர்த்தக நிலையம் ஒன்றின் திறப்பு விழாவின் போது நடத்தப்பட்ட துப்பாக்கி சூட்டில் கிளப் வசந்த உள்ளிட்ட இருவர் பலியானதோடு நால்வர் படுகாயமடைந்தமை குறிப்பிடத்தக்கது. ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்ட நாற்பத்தி ஒரு வயதுடைய நபருக்கு எச் I V virus தொற்று இருப்பது சுகாதாரத்துறையினர் மேற்கொண்ட விசாரணையில் தெரியவந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். கண்டி தொடம்பல பிரதேசத்தை சேர்ந்த இவர் கேகாலை பிரதேசத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் எச் I V தொற்றுக்கு உள்ளானதாக காவல்துறையினரிடம் தெரிவித்துள்ளார். கேகாலை காவல்துறையினரால் அளிக்கப்பட்ட அறிக்கையில் சந்தேக நபரின் வாக்குமூலத்தின் உண்மை நிலை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் ஐஸ் போதைப் பொருள் கடத்தல் மற்றும் பாவனைக்கு பழக்கப்பட்டவர் எனவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் அகிலத்தின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளோடு இணைந்திருங்கள்.